அதாவது ஒரு பயம் இருக்கும். நான் சினிமான்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நான் எவ்வளோ டேலண்ட் இருந்தாலும் அதுக்கு ஒரு பேக்கப் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். அப்படி தான் இருந்துச்சு சினிமா. இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வர்றானே அப்படின்ற ஒரு சின்ன பயம் இருந்துச்சே தவிர, மற்றபடி இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படின்றது வந்து அவனாக உண்டாக்கிக்கிட்டது தான்.
ம்
என்னையை பொறுத்தளவுக்கு அவனை ஒரு இன்ஜினியர் ஆக்கிடணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா +2 முடிக்கவுமே கேட்டான், விஷுவல் கம்யூனிகேஷன் போகிறேன்னு.
ம்
அப்போ சொன்னேன், இன்றைக்கி வந்து எஜுகேஷன்றது ஒரு 4 இயர்ஸ் கோர்ஸ் தான் எஜுகேஷன் ஆகுது.
ம்
அதனால் நீ ஒரு 4 இயர்ஸ் படி, அதுக்கப்புறம் யோசிப்போம்னு சொல்லி தான் இன்ஜினியரிங்கில் சேர்த்தேன்.
நாளை இயக்குனரில் வந்ததுக்கப்புறம் தான் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதா, இல்லை அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் எடுத்தாரா?
இல்லை, அவன் வந்து ஆக்சுவலாக ஸ்கூல் டேஸ்லேயே நாடகங்கள்லாம்
ஆ. ஓ ஓ.
போடுவான். ஸ்கூலுக்கு நிறைய அவார்ட்ஸ் வாங்கி தந்திருக்கான்.
ம்.
மதுரை SBOயில் தான் படித்தான்.
ஓகே.
அதே மாதிரி தியாகராஜா இன்ஜினியரிங்கில் படிக்கும் பொழுது அங்கேயே நிறையா கல்ச்சுரல்ஸ் எல்லாம் போயிருக்கான்.
ம். ஆ.
பெஸ்ட் அவுட் கோயிங் கல்ச்சுரல்ஸ்னு அவார்டே வாங்கியிருக்கான் தியாகராஜாவில். ஒரு 3 பேர் கூட நடிக்கணும் இண்டஸ்ட்ரியில்.
ஆ, அது சொல்லுங்கள் சார். அந்த மாதிரி உங்களுக்கு சினிமாவில் இருக்க விருப்பங்கள்லாம் சொல்லுங்கள்.
தலையோட நடிக்கணும், தளபதியோட நடிக்கணும், கார்த்தியோட நடிக்கணும்.
ஆ. இப்போ நடிகர் விஜய் வந்து இதுக்கப்புறம் படம் பண்ண மாட்டேன், அரசியலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு சினிமா பிரியரா, ஒரு சினிமா ரசிகராக நீங்கள் எப்படி சார் அதை பார்க்க?
நான் உண்மையிலே அது வந்து இன்றைக்கி அவருக்கு பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க கலைத்துறையில். அவர் அது அவருடைய வில்லிங்னஸ். பட் அஸ் அ ரசிகராக பார்க்கும் பொழுது அது கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான். ஏன்னா is having more talent, is having age நிறைய இருக்குது அவருக்கு.
ம்.
என்னப்பா இன்னும் நிறைய பெரிய லெவலில் சாதிக்கலாம். கபாலியில் நடிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு டே என்னை அப்படி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, கார்த்திக் சுப்பராஜ் அப்பான்னு.
ஆ. ஓ ஓ. ஓகே.
அப்போ உடனே அவர் சொன்னார், Is a best director, ஒன்று பண்ணுவோம் நம்ம அப்படின்னு தான் போனார் அவர்.
ம். ம். ஆ. அப்புறம் எப்படி சார் இருந்தது அவர்கிட்ட ஒரு நீங்கள்
அதான் சொல்கிறேன், நான் சொன்னோம்னா இந்த இப்போ கூட பாருங்கள், அவர் பேச்சை கேட்டாலே புல்லரிக்கும்.
ஆ.
அவரை மாதிரி ஒரு ஆள் இனிமேல் பார்க்கவே முடியாதுங்க.
ஆ.
இண்டஸ்ட்ரியில் வந்து உண்மையிலேயே எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பார்.
ம். உங்ககிட்ட அவருக்கு ஸ்டோரி எதுவும் டிஸ்கஸ் பண்ண மாட்டார்? அப்பா இந்த
ஸ்டோரி முன்னாடி எழுதி முடிக்க என்கிட்ட காமிச்சிருக்கான்.
மாதிரி ஒரு கதை இருக்குப்பா, எப்படி இருக்கு?
இல்லை, எக்ஸப்ட் பேட்டையை தவிர எல்லா படங்களுடைய ஸ்டோரியுமே எனக்கு காமிச்சிருவான்.
ஆ. பேட்டை எழுதி முடிச்சு தலைவர்கிட்ட ஓகே சொல்லிட்டு வந்து உங்கள்கிட்ட சொன்னாரா?
இல்லை, ஒன்றுமே சொல்லலை அன்னைக்கு, எதுவுமே சொல்லலை.
எதுவுமே சொல்லலை. உங்களுக்கு எப்போ தெரியும் சார் அது?
எனக்கு மதுரையில் இருக்கும் பொழுது டிவியை பார்த்து தான் தெரியும்.
இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பிரபல இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்களின் மரியாதைக்குரிய தந்தை கஜராஜ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், எல்லோரும் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்காங்களா சார்? சார், உங்களை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளை கார்த்திக் சுப்புராஜ்னு சொல்றது பிடிச்சிருக்குதா, இல்லைன்னா மற்றவங்க கார்த்திக் சுப்புராஜோட அப்பா இவர் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு பெருமையாக இருக்கா சார்?
அதான் எனக்கு பெருமையாக இருக்குது.
அதான் பெருமையாக இருக்குமா சார்?
கார்த்திக் சுப்பராஜுடைய அப்பா அப்படின்னு சொல்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது.
ஆ. ஆ.
சார், வெளிநாட்டில் வந்து பல லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார் சார், கார்த்திக் சுப்புராஜ் வாங்கிட்டு இருந்தார். உங்கள் பையன் அதெல்லாம் விட்டுட்டு சினிமாக்குள்ளே வரும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருந்தது சார்?
நான் நிறைய இன்டர்வியூவில் பற்றி தான் கேட்குறாங்க, சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன்.
ஆ
பட்டு பேரண்ட்ஸ் அஸ் அ பேரண்ட்ஸ் சில அதாவது ஒரு பயம் இருக்கும்.
ஆ
ஏன்னா சினிமான்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நான் எவ்வளோ டேலண்ட் இருந்தாலும் அதுக்கு ஒரு பேக்கப் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். அப்படி தான் இருந்துச்சு சினிமா.
ஆ
இப்போ அப்படி கிடையாது. டேலண்ட் உள்ளவங்க ஈஸியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அந்த டயத்துல எல்லாம் ஏதாச்சும் பேக்கப் இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
ம் ம்
ஸோ அப்படின்றப்ப அந்த டயத்தில் தான் இந்த நாளைய இயக்குனர் வந்துச்சு. வரும் பொழுது ஒரு பேக்கப் கிடச்சிச்சு.
ஆ
சரி, சினிமாக்குள்ளே என்ட்ரி ஆகலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது இவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வர்றானே அப்படின்ற ஒரு சின்ன பயம் இருந்துச்சே தவிர, மற்றபடி எங்களை பொறுத்தளவுக்கு வந்து லைஃப் is yours, நம்ம தலைவர் சொன்ன மாதிரி உன் வாழ்க்கை உன் கையில் தான்.
ம் ஆ
அந்த பாலிசியில் தான் இருந்தேன். ஏன்னா எங்களுக்கு வந்து அவனுடைய சப்போர்ட் அந்த நேரத்தில் தேவையில்லை.
ஆ
நானே ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஒன்றும் பெருசாக அஃபெக்ட் ஆகாது. அதனால் அவனுடைய லைஃப் அவனுக்கு அதில் தான் இன்ட்ரெஸ்ட்னு தெரியும் பொழுது, சரி நீ சினிமாக்கே போயிரு அப்படின்ட்டு நான்.
சார், அப்பா அவர் சினிமாக்குள்ளே வரும்னு சொல்லும்போது, வேலையை விட்டுட்டு வரும்னு சொல்லும்போது அவர் மேரேஜ் ஆயிருந்தாரா இல்லை அதுக்கப்புறம் தான் ஆச்சா சார்?
இல்லை, அதுக்கப்புறம் தான் ஆச்சு. மொதல் வந்து ஆமாம், நாளைய கண்ணில் என்ட்ரி ஆகும் பொழுது அவனுக்கு மேரேஜ் ஆகலை.
அதுக்கப்புறம் தான் ஆச்சு. ஆ
ஃபைனல்ஸ் வரும் பொழுது தான் அவனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணோம்.
ஸோ அதனால தான் நீங்கள் ஓகே சொன்னீங்களா? ஒருவேளை மேரேஜ் ஆகாதனால தான் பரவாயில்லப்பா சினிமாவுக்கு போ.
இல்லை, அப்போ அதை பற்றியே நாங்கள் திங்க் பண்ணவே இல்லை.
ஆ
அவனுடைய லைஃப் அவன் சூஸ் பண்ணுறான் அப்படின்றப்ப, ஏன்னா இன்றைக்கி வந்து இன்னைக்கு காலகட்டங்களில் எங்களை காட்டிலும் உங்களுக்கு வந்து நாலேஜ் ஜாஸ்தி.
ஆ ஆ
நாங்கள் படிக்கிற நேரத்தில் நாங்கள் நியூஸ் பேப்பர் வீட்டில் வர்றது அப்போல்லாம் நிறையா, அது என்ன சொல்கிறதுன்னா பிலோ மிடில் கிளாஸ் தான் நிறையா இருந்தாங்க அப்போ.
ம்
அப்போ வந்து இன்கம் வந்து இவ்வளோ பெரிய இன்கம் கிடையாது. எடுத்த எடுப்புலேயே IT field வந்த பிறகு தான் இன்கம்லாம் ஃப்ளரிஷிங் ஆச்சு.
ஆமாம்.
ஸோ அப்போ வந்து எங்களுக்கு வேலை கிடைக்கிறதே, நான் படித்து முடிச்சுட்டு ஒரு 125 ரூபா சம்பளத்தில் வேலைக்கு போனேன் நான்.
ம்
ஸோ அப்போ அந்த மாதிரி டயத்தில் வந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னா 1 வீக் வெயிட் பண்ணணும். நாங்கள் ஹிந்துவில் வரும் எடிட்டோரியல் காலத்தில் வரும்பொழுது தான் சில இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்குவோம்.
ஓகே.
ஸோ அந்த ஹிந்து பேப்பரும் டெய்லி வாங்க மாட்டாங்க, வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ஏதாவது லைப்ரரியில் போய் வாங்கிட்டு வருவோம்.
ம்
அந்த மாதிரி தான் நாங்கள் படிப்போம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி காலகட்டங்களில் நாங்கள் வாழ்ந்தவங்க. இன்றைக்கி உங்களுக்கு அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து எங்கேயாச்சும் அமெரிக்காவில் ஏதோ மூலையில் நடக்கிறது அடுத்த 5-6 நிமிஷம் கையில் பார்த்துடுறீங்க.
ம் ஆ
அப்படின்றப்போ எங்கள் நாலேஜை காட்டிலும் உங்கள் நாலேஜ் ஜாஸ்தி.
ம்
ஸோ உங்களுக்கு தெரியும் லைஃப்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க.
ம்
அப்போ எங்களுக்கு கைடன்ஸ் வேணும். அப்போ எங்களுக்கு வந்து லைஃபுக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க இப்படி போங்க அப்படி போங்கன்ட்டு.
ஆ ம்
அதுக்கப்புறம் எல்லா காலகட்டங்கள் மாறுச்சு, எஜுகேஷன் சிஸ்டம் மாறும் பொழுது எங்களை காட்டிலும் உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அப்படின்றப்ப உங்கள் லைஃப்பை பற்றி உங்களுக்கு தெரியும்.
ம் ஆமாம்.
அப்போ நீங்கள் சூஸ் பண்ணுற லைஃபு நல்லா தான் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ம்
அதனால் விட்டுறது.
எல்லா பேரண்ட்ஸுமே அதை வந்து லைட்டாக எடுத்துக்கிட்டாங்கன்னா பிள்ளைகளுடைய லைஃப் எப்படியுமே ஃப்ளரிஷிங் ஆகும்.
சார் ஆ ம்
நம்ம ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வரக்கூடாது பிள்ளைகளை என்றைக்குமே.
ம்
நீ இப்படித்தான் இருக்கணும், நீ இந்த தான் படிக்கணும், நீ இப்படித்தான் ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க மைண்ட் செட்டில் என்ன இருக்குன்னு தெரியாது. ஸோ அவங்கவுங்க மைண்ட் செட்டுக்கு விட்டோம்னா நிச்சயம் பிள்ளைங்க வந்து பெரிய ஆட்கள் ஆவாங்க.
ம் சார், இப்போது பெரிய பிரபலமான நடிகர்களே பார்த்தீங்க, நடிகர்களோ இயக்குநர்களோ அவங்களோட பிள்ளைய வந்து ஒரு பெரிய இன்ஸ்டியூஷன் சேர்த்து அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே கொண்டு வராங்க இல்லையா? அவங்களுக்கே ஒரு பேக்கப்னு ஒன்று தேவைப்படுதுல்ல சார். நீ முதல்ல படிப்பை முடிய அப்புறம் நடிப்போ இயக்குனரோ போகலான்னு சொல்கிறாங்க. பட் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்லேருந்து வரவங்களுக்கு எந்த கேரண்டியும் கிடையாதுல்ல சார். அந்த விதத்தில் கூட பேரண்ட்ஸ் யோசிக்கிறது உண்டுல்ல சார்.
கண்டிப்பாக நம்மளுக்கு கேரண்டியே இல்லையே.
ம் ஆ
இப்போ சினிமாவில் வந்து இப்போ ஒரு இது இப்போ இந்த காலகட்டங்களில் வந்து ஒரு டேலண்டான ஆட்களை மதிக்கிறாங்க.
ம்
அப்போ அப்படி கிடையாது. நம்ம வந்து ஒரு டைரக்டர் இருந்தாருன்னா அவர்கிட்ட போய் ஒர்க் பண்ணணும், நம்மளோட வெயிட் பண்ணணும்.
ம்
எவ்வளோ பேர் அப்படி வந்திருக்காங்க.
ஆமாம் சார்.
இந்த நாளைய கண்ணன் ஒரு பிளாட்ஃபார்ம் வந்ததுக்கு அப்புறம் தானே இவங்களுடைய டேலண்டெல்லாம் தெரிஞ்சு ஈஸியாக சினிமாக்குள்ளே வர முடிஞ்சிச்சு.
ம் ம்
அதனால் வந்து பேக்கப் வந்து கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் இருக்க தான் செஞ்சிச்சு.
ஆ
பேக்கப் இல்லாமல் வர முடியாதுன்ற ஒரு நிலைமை இருக்க தான் செஞ்சிச்சு.
ஆ சார், இப்போ நாங்கள் வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவரோட திறமையை வந்து ஸ்க்ரீனில் பார்த்து அப்படியே பிரமிச்சு போயிருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து உங்கள் கண் பார்வையில வளர்ந்தவர். அப்போவே தெரிஞ்சிருக்குமா சார் உங்களுக்கு பையனுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்கு அப்படின்ட்டு?
ஆக்சுவலாக இதை பற்றி ஃப்ராங்காகவே சொல்லிடுறேனே, நான் வந்து ஒரு ஃபார்மா கம்பெனி வச்சுருந்தேன்.
ஆ Okay sir.
அதனால் நான் ஸ்கூலில் சேர்த்ததோடு சரி, ஸ்கூலில் போய் அவனுக்கு சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து போட்டு வந்ததோடு சரி.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் அவங்க அம்மா தான். ஏன்னா நான் காலையில் எந்திரிச்சதும் அவங்க ஸ்கூலுக்கு போகிற டயத்தில் நான் வெளியூர் போயிடுவேன்.
ஓகே. ம்
போயிட்டு கேன்வாசிங் போயிட்டு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக தான் ஒர்க் பண்ணேன்.
ம்
ஸோ அதை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரும்பொழுது அவங்க தூங்கிடுவாங்க.
ம்
அடுத்த நாள் ஏதாச்சும் ஒரு ஊருக்கு போயிடுவோம். இப்படியே இருந்தோம். எங்களுக்கு அவனுடைய எஜுகேஷனை பற்றியோ எல்லாமே அவங்க அம்மா தான்.
ஆ
நாங்கள் எதுவுமே அவனுக்கு நான் வந்து இப்படி படி அப்படி படி நான் சொன்னதே கிடையாது.
ம்
அவன் ரிசல்ட்டாக கொண்டு வருவான், கையெழுத்து போட்டு கையில் கொடுத்துருவேன் நான் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில்.
ஆ
மற்றபடி இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படின்றது வந்து அவனாக உண்டாக்கிக்கிட்டது தான்.
ம்
என்னையை பொறுத்தளவுக்கு அவனை ஒரு இன்ஜினியர் ஆக்கிடணும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
ஏன்னா +2 முடிக்கவுமே கேட்டான் விஷுவல் கம்யூனிகேஷன் போகிறேன்ட்டு.
ம்
அப்போ சொன்னேன், இன்றைக்கி வந்து எஜுகேஷன்றது ஒரு 4 இயர்ஸ் கோர்ஸ் தான் எஜுகேஷன் ஆகுது.
ம்
அதனால் நீ ஒரு 4 இயர்ஸ் படி, அதுக்கப்புறம் யோசிப்போம்னு சொல்லி தான் இன்ஜினியரிங்கில் சேர்த்தோம்.
ம் ம் சார், அவருக்கு எப்படி சார் வந்து நாளை இயக்குனரில் வந்ததுக்கப்புறம் தான் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதா, இல்லை அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் எடுத்தாரா?
இல்லை, அவன் வந்து ஆக்சுவலாக ஸ்கூல் டேஸ்லேயே நாடகங்கள்லாம்
ஆ ஓ ஓ
போடுவான். ஸ்கூலுக்கு நிறைய அவார்ட்ஸ் வாங்கி தந்திருக்கான்.
ம்
மதுரை SBOயில் தான் படித்தான்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி தியாகராஜ இன்ஜினியரிங் படிக்கும் பொழுது அங்கேயே நிறையா கல்ச்சுரல்ஸ் எல்லாம் போயிருக்கான்.
ம் ஆ
பெஸ்ட் அவுட் கோயிங் கல்ச்சுரல்ஸ்னு அவார்டே வாங்கியிருக்கான் தியாகராஜாவில்.
ஓ சூப்பர்
ஸோ அவனுக்கு அப்போ இருந்தே அதில் இன்ட்ரெஸ்ட் உண்டு அவனுக்கு.
சார். உங்களை பற்றி சொல்லுங்கள் சார். அவர் ஒரு பெரிய டேரக்டர்னு எங்களுக்கு தெரியும் சார். அவர் வந்து உங்கள் வீட்டிலே ஒரு இயக்குனர் இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக வாய்ப்பு நடிக்க கிடைச்சிதா, இல்லைன்னா உங்களுக்கும் சின்ன வயசுலேருந்து நடிக்கணும் சூப்பர் ஸ்டார் அவர்களை பார்த்து பார்த்து வளர்ந்துருப்பீங்க?
இல்லை, நம்ம வந்து எல்லாருக்குமே மனசுக்குள்ளே ஒரு சின்ன சினிமான்றது வந்து ஒரு பெரிய மீடியா.
ஆ ஆ ஆமாம் சார்.
சினிமாவும் அரசியல் தான் பெரிய மீடியா அன்றைக்கி.
ம்
எதில் நம்ம இல்லையோ இந்த ரெண்டுலேயும் போயிட்டோம்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் பேருக்காக நம்மளை தெரியும்.
ம்
ஸோ சினிமான்றது எல்லாருக்குமே நடிக்கணும்னு ஒரு ஆசை மனசுக்குள்ளே இருக்கும்.
ம்
நீங்கள் ஸ்கூல் டேஸில் நம்ம ட்ராமாவில் நடிப்போம், நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், சின்ன சின்ன ட்ராமாக்களில் நடிப்போம்.
ம் ம் ஓகே சார்.
அப்படின்றப்ப அதே மாதிரி வீட்டில் இருக்கும் பொழுது ஏதாச்சும் சிவாஜி கணேசன் நல்ல படங்கள் பார்த்துட்டு வரும் பொழுது அவங்கள மாதிரி நம்ம இமிட்டேட் பண்ணுவோம் வீட்டில்.
ம் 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 ம்
ஸோ அது வந்து பாதிப்பு வந்து எல்லாருக்குமே உண்டு. பட் வாய்ப்புகள் சில பேருக்கு தான் அது அமையுது.
ஆ
ஸோ அந்த மாதிரி எனக்கு அமைஞ்சது என் பையன் மூலமாக அமைஞ்சது.
ஆ
அந்த சினிமா வாய்ப்புன்றது வந்து என் பையன் மூலமாக எனக்கு கிடச்சிச்சு.
ம்
அதுக்கப்புறம் நான் அப்படியே எல்லோரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவனுடைய சர்க்கிளில் இருக்கிற டைரக்டர்ஸ் கூப்பிட ஆரம்பித்தாங்க. அப்புறம் இப்போ தான் எனக்கு ஒரு நடிகன்ற அங்கீகாரம் கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ அவர் உங்ககிட்ட பேசியிருக்காரு சார், அப்பா நான் ஒரு பெரிய டேரக்டராக தான் உன்னை வேறு லெவலில் ஒரு நடிகனாகி மாற்றி காட்டுவேன் சொன்னதே இல்லைண்ணா சார்.
அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல மாட்டான்.
ஆ
அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லுறதில்லை.
ஆ ஆ
இன்றைக்குமே அவன் வந்து அவனுடைய படத்தில் வேணால் அதுவும் ஆடிஷன் போகணும், அவன் படத்தில் நடிப்பான்.
ஆ
மற்றபடி அவனுடைய ஃப்ரெண்ட்ஸு இப்போ நலன் குமாரசாமி படம் எடுக்கிறாரு, ரஞ்சித் சார் படம் எடுக்கிறாரு, ஏதாச்சும் அதாவது ஃபஸ்ட்டு ரஞ்சித் சார்கிட்ட சொன்னது கபாலிக்கு மட்டும் எனக்கு சொன்னான், இந்த மாதிரி அப்பா வந்து தலைவர் கூட நடிக்கணும்னு ஆசைப்பட்றாருன்ட்டு.
ஆ ஓகே ஓகே. ஆ ஓகே.
அப்புறம் ரஞ்சித் சார் அதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
ம்
அவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பு கொடுத்தார் தலைவரோட நடிக்கிறதுக்கு.
ம்
அதுக்கப்புறம் யாருக்கிட்டையும் அப்பா நடிக்கணும்னு சொல்கிறாருன்னு யார்கிட்டையுமே சொல்ல மாட்டான்.
ஆ
நீங்களாக போங்க, கிடச்சிச்சின்னா போங்க அப்படின்ற ஒரே வார்த்தையில்.
ம். தலைவரோட நடித்த அனுபவம் எப்படி சார் இருந்தது?
தலைவரோட நடித்த அனுபவம் எல்லாம் மாதிரி தான். அதெல்லாம் ஒரு பெரிய அனுபவம் தான்.
ஆ ஆ
அதெல்லாம் அவர் கூட நடிக்கிறதுன்றது வாய்ப்பு கிடைச்சதே எனக்கு பெரிய பெரிய, அது உண்மையிலேயே நான் ஒரு பெரிய, அதாவது இந்த லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் தான் சொல்லுவேன் நான்.
ம் ஆ
அதில் அவர் கூட 2 படம் நடிச்சிட்டேன், என் பையன் படத்தில் நடிச்சிட்டேன்.
ஓ, சூப்பர் சார்.
அப்படின்றப்ப அந்த அச்சீவ்மெண்ட் உண்மையிலே ஒரு பெரிய, நான் நினச்சி கூட பார்த்ததில்ல.
ம்
நாங்கள் காலேஜ் டேஸ்லேருந்து ஸ்கூல் டேஸ்லேருந்து அவர் படங்கள் தான் நிறையா பார்ப்போம் நாங்கள். பட் நான் நினச்சி கூட பார்த்ததில்ல.
ம்
அவர் மொத மொதல் அவர் படம் 3 முடிச்சு பார்க்கும் பொழுது அவர் ஃபேன் ஆனோம்.
ஆமாம்.
அதுலேருந்து ரெகுலராக அவரை வந்து அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து ரசிச்சிருக்கோம்.
ம்
நான் இந்த மாதிரி நேரில் பார்ப்பேன், என் பையன் ஒரு டைரக்டர் ஆவான், என் பையனுக்கு அவர் படம் தருவார், அவர் கூட நடிப்போன்றது வந்து உண்மையில் நான் நினச்சே பார்த்ததில்ல.
ஆ ஆ
அதெல்லாம் ஒரு பெரிய காட்ஸ் கிஃப்ட் தான் அது.
சார் சொன்னாரா சார் உங்ககிட்ட?
எது?
சார் சொன்னாரா உங்ககிட்ட இந்த மாதிரி நீங்கள் பேட்டை படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது சார் வந்து இதில் மீடியாவில் சொல்லியிருக்காரு, கார்த்திக் சுப்புராஜ் எவ்வளோ பெரிய ஆள், எப்படிப்பட்ட டேரக்டர்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
ஆனால் நேரடியாக உங்களை கூப்பிட்டு சொல்லியிருக்காரா சார்? என்னையா?
ஏன்னா கபாலியில் நடிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு டே என்னை அப்படி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, கார்த்திக் சுப்பராஜ் அப்பான்னு.
ஆ ஓ ஓ ஓகே.
அப்போ உடனே அவர் சொன்னார், is a best director, ஒன்று பண்ணுவோம் நம்ம அப்படின்ட்டு தான் போனார் அவர்.
ம் ம் ஆ அப்புறம் எப்படி சார் இருந்தது அவருக்கு ஒரு நீங்கள்
அதான் சொல்கிறேன், நான் சொன்னோம்னா இந்த இப்போ கூட பாருங்கள், அவர் பேச்சை கேட்டாலே புல்லரிக்கும்.
ஆ
அவரை மாதிரி ஒரு ஆள் இனிமேல் பார்க்கவே முடியாதுங்க.
ஆ ம் ம் புரியுது.
இண்டஸ்ட்ரியில் வந்து உண்மையிலேயே எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பார். அவர் இப்போ பக்கத்தில் போய் பேசுனீங்கன்னா நின்று நம்மளை நிப்பாட்டி பேசவே மாட்டார், உட்கார வச்சு தான் பேசுவார்.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் அதே மாதிரி யாராக இருந்தாலும் செட்டுக்குள்ளே வரும்பொழுதே எல்லோரையும் விஷ் பண்ணிட்டு தான் வருவார்.
ம். ஆ.
டயத்துக்கு இருப்பார்.
ம்.
நம்ம போகிறதுக்கு முன்னாடி செட்டில் இருப்பார்.
ம்.
அதெல்லாம் நிறையா அவர்கிட்ட பழகணுங்க. அது நிறையா பேர் அவருடைய இன்ஸ்பிரேஷன் தான் நிறையா பேருக்கு இருக்குது.
ஆ. சார், உங்களுக்கு எது சார் கம்ஃபர்டபுளாக இருந்தது? உங்கள் பையனோட டைரக்ஷனில் நடிக்கிறதா இல்லை வேற வேற டைரக்டரில் நடிக்கிறதா?
எனக்கு எல்லாரோடையும் மிங்கிளாகி போயிடுவேன் நான்.
ஆ. இந்த சிவி ப்ரோ.
இதில் வந்து நான் மேக்ஸிமம் நான் வந்து டெபு டைரக்டர்னால் நான் ஒத்துக்குவேன்.
ம்.
ஏன்னா அவங்களுடைய என் பையன் பட்ட கஷ்டங்கள் தெரியும். அதனால் டெபு டைரக்டர் வந்து கேட்டாங்கன்னா நான் எதையுமே சொல்ல மாட்டேன்.
ஆ.
கேரக்டர் நல்லா இருந்துச்சுன்னா இம்மிடியேட்டாக பண்ணி கொடுத்துருவேன். ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவேன். நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே. ம். அடுத்தடுத்து நீங்கள் என்ன படம் சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ 2-3 படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். பேர் இன்னும் வைக்கலை.
Okay okay.
Suriya 44க்கு அப்புறமே 2-3 படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான்.
சார், எங்களுக்கு வந்து கார்த்திக் சுப்புராஜ் படம் என்ன படம்னு கேட்டால் எல்லா படமே சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ ரசித்து பார்த்துருக்கோம் நாங்கள். உங்களுக்கு ஸ்பெஷலாக உங்களுக்கு எது சார் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து இறைவி தான் பிடிக்கும்.
இறைவி தான்.
அவனுடைய படம் இறைவி ரொம்ப அருமையான படம்.
ஆ. ம்.
அது அவனுடைய வயசுக்கு மீறி எடுத்த படம் அது.
ஆ ஆ.
அடுத்து வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து மெர்க்குரி.
Okay okay. ஆ
அது கரெக்டாக தியேட்டருக்கு போகல, அந்த நேரத்தில் ஸ்ட்ரைக் இருந்தனால போகல.
ஆ. ம்.
அது வந்து வித்தவுட் எனி டயலாக்.
ம்.
ஸோ அது எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே ஓகே.
அதில் வந்து அவ்வளோ பிரமாதமாக எடுத்திருப்பான். அதுலேயும் ஒரு நல்ல கான்செப்டோடு எடுத்திருப்பான். ஒரு நல்ல சோசியல் மெசேஜ் சொல்லியிருப்பான்.
ம். ஆ.
அது அப்புறமேலு மற்ற படங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜெகமே தந்திரத்தில் ஒரு உலக அரசியல் பேசியிருப்பான். மகான் ஒரு மாதிரியான டைப்பு. எல்லா படமும். அப்போ ஜிகர்தண்டா XX அது வேறு லெவல்.
ஆ.
இப்போ கூட ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவார்டு வாங்கியிருக்கான், பெஸ்ட் டைரக்டர்.
ஆமாம் ஆ, பார்த்தேன்.
இன்றைக்கி தான் வந்திருக்கு.
Super super sir. இப்போ ஜிகர்தண்டா XX கிளைமேக்ஸில் வந்து இளவரசு சொல்லுவார், ஃபார் my boy அப்படின்ட்டு.
for my பாய்
அந்த மாதிரி நீங்கள் தேட்டரில் உட்காந்து உங்களுக்கு தோணுச்சா சார், என் பையன்டா அப்படி ஃபார் my boy அப்படின்னு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சா?
அது இருக்கும்ல.
ஆ, இல்லை, அந்த அந்த நொடி உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
அந்த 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 படம் பார்க்கவுமே எனக்கெல்லாம் ரொம்ப அது ரொம்ப எமோஷன் ஆகிட்டேன்.
ஆ. ஏன்னா இளவரசு சாரோட இடத்துல இருந்து நாங்கள் ரசித்தோம் ஃபார் my பாய் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்,
அப்போ உங்களோட சொந்த பையன் இல்லையா? அப்போ உங்களுக்கு அது வேற லெவலில் இருந்திருக்குமா சார்?
எனக்கு வேறு லெவல் தான் அந்த படம்.
ஆ. இப்போ கார்த்திக் சுப்புராஜுக்குள்ள இவ்வளோ திறமை இருக்கு, நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சிங்க சார்? ஐடென்டி பண்ணீங்களா? எப்போ பண்ணீங்க?
அதான் தான் நான் முதவே சொன்னேன்ல, நான் வந்து அவனை வந்து ஜஸ்ட் சன் மாதிரி வளர்த்ததே தவிர அவனுடைய திறமைகள் வந்து இவ்வளோ திறமைகள் இருக்குன்னு இதில் ஷார்ட் ஃபில்ம் எடுக்க ஆரம்பித்தான் நாளை இயக்குனரில்.
ஆ. ஆ. ம்.
அப்போ தான் சரி அவனுக்கு வந்து நல்ல திறமை இருக்குது.
ம்.
அதுலேயே அந்த ஜட்ஜஸாக இருந்த நம்ம பிரதாப் போத்தன் சாரும், சாரி அவர் இப்போ இதாக நம்ம கூட இல்லை, அவரும் நம்ம மதன் சாரும் அவங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ம். ஆ.
அவனுடைய முதல் படத்துலேருந்தே அவனுக்கு நல்ல என்கரேஜ்மெண்ட்டு.
ம். ம்.
அப்போ தான் ஃபஸ்ட்டு படம் முடியும். அவங்க 2 பேர்ட்டையுமே கேட்டேன்.
ம்.
கேட்கவும் இல்லை, இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆளாக வருவான், உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டு எங்களுக்கு தெரியாது, பட் இண்டஸ்ட்ரியில் விட்டிங்கன்னா பெரிய ஆளாக வருவான், is having good talent அப்படின்னாங்க.
ம். ஆ. ம்.
அப்போ தான் எங்களுக்கு தெரியும் மற்றவங்க சொல்கிற அளவுக்கு அவங்ககிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது. ஏன்னா எங்களை பொறுத்தளவுக்கு சினிமா பொறுத்து பார்ப்போம், அவ்வளோதான் ரசிப்போம்.
ம்.
சினிமாவில் இன் அண்ட் அவுட் எங்களுக்கு தெரியாது.
Okay okay.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் சொல்லும் பொழுது சரி right, is having a talent அப்படின்னா விட்டுருவோம் அப்படின்னு நினச்சேன் நான்.
So ஒரு லெஜெண்ட் சொல்லும் போது உங்களுக்கு ஐடென்டிஃபை ஆகுது.
ஆமாம், கண்டிப்பாக அவங்க லெஜெண்ட்ஸில் அவங்க.
ஆ.
ஸோ அவங்களே சொல்லும் பொழுது அவன்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது, அவனை அனுப்புகிறேன்னா அனுப்புங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சரி அவன் இண்டஸ்ட்ரிக்கே போட்டோம் அப்படின்னு விட்டாச்சு.
வெற்றிமாறன் சாரும் அங்கே இருந்தார்ல சார் நாளை இயக்குனர்?
வெற்றிமாறன் சார் வந்து ஜட்ஜாக வரல, அதாவது அவர் கெஸ்ட்டாக வருவார்.
ஓ ஓகே ஓகே.
ஒவ்வொரு வீக்கும் ஒரு கெஸ்ட் வருவாங்க.
ஆ.
அவங்க தான் ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுப்பாங்க.
ம்
இவங்க ரெண்டு பேரும் த்ரூ அவுட் the season இருப்பாங்க.
ம். ஸோ வேறு யாரெல்லாம் சார் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பிரபலமான டேரக்டர் யாரெல்லாம் வந்து உங்கள் பையனை பற்றி பெருமையாக பேசியிருக்காங்க சார் உங்ககிட்ட டேரக்டாக சொன்னது
அந்த எல்லாருமே ஓரளவுக்கு. ஏன் நான் வந்து பெரிய ஆள்கிட்ட இன்னும் நடிக்கவே இல்லை, பெரிய டைரக்டர்கிட்ட இன்னும் போகவே இல்லை நான்.
சார்? ஓ ஓகே ஓகே.
மற்றபடி நான் நடிக்கிற எல்லா டைரக்டருமே எனக்கு கிடைக்கிற மரியாதை வந்து அவனால தான்.
ஆ.
நான் படத்தில் நடிக்க போகிறேன்னா டைரக்டர்ஸு, இங்கே இருக்கிற மேனேஜர்ஸு, அவங்க எல்லோரும் கொடுக்குற மரியாதை என்னுடைய பையனால் தான் எனக்கு அந்த இடத்துல எனக்கு மரியாதை கிடைக்கிது.
ம். ஸோ உங்கள் பையன்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டர் சார்னா என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன் வேணும் சார்? அவர் சொல்லியிருக்காரா உங்ககிட்ட ஏதாவது?
இல்லை, அதை பற்றியெல்லாம் நான் தலையிட மாட்டேன்.
ஆ ஓகே ஓகே.
அவங்களுடைய இதில் ப்ராசஸிங்கில் எதுலேயுமே தலையிட மாட்டேன்.
தலையிட மாட்டீங்க.
ஈவன் யாராச்சும் கேட்டால் கூட ஆடிஷன் போயிருங்கன்னுமே, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார் பாரு.
ஆ.
சொல்லுங்கன்ற வேலைக்கே இல்லை.
ஓகே.
ஆடிஷனில் கரெக்டாக இருந்தீங்கன்னா அவன் எடுப்பான்.
ஆ.
ஆடிஷனில் இதாக இருந்துச்சுன்னா அவனுக்கு வேணாம்னு நினச்சான்னா விட்டுருவான் அப்படின்ட்டு நான்.
ஸோ உங்ககிட்ட அவருக்கு ஸ்டோரி எதுவும் டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க அப்பா இந்த மாதிரி
ஸ்டோரி முன்னாடி எழுதி முடிக்க என்கிட்ட காமிச்சிருக்கான்.
ஒரு கதை இருக்குப்பா எப்படி இருக்குப்பா?
இல்லை, எக்ஸப்ட் பேட்டையை தவிர எல்லா படங்களுடைய ஸ்டோரியுமே எனக்கு காமிச்சிருவான், படிச்சிருப்பேன்.
ஆ. ம். பேட்டை எழுதி முடிச்சு தலைவர்கிட்ட ஓகே சொல்லிட்டு வந்து உங்கள்கிட்ட சொன்னாரா?
இல்லை, ஒன்றுமே சொல்லலை அன்னைக்கு, எதுவுமே சொல்லலை.
எதுவுமே சொல்லலை. உங்களுக்கு எப்போ தெரியும் சார் அது?
எனக்கு மதுரையில் இருக்கும் பொழுது டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அப்படியா? உங்களுக்கே அதானா?
டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்போ நடிகர் விஜய் வந்து இதுக்கப்புறம் படம் பண்ண மாட்டேன், அரசியலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு சினிமா பிரியரா, ஒரு சினிமா ரசிகரா நீங்கள் எப்படி சார் அதை பார்க்குறீங்க?
நான் உண்மையிலே அது வந்து இன்றைக்கி அவருக்கு பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க கலைத்துறையில்.
ம்.
அவர் அது அவருடைய வில்லிங்னஸ்.
ஆமாம்.
பட் அஸ் அ ரசிகராக பார்க்கும் பொழுது கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயந்தான்.
ஆ.
ஏன்னா is having more talent, is having இப்போ தான் ஏஜ் நிறைய இருக்குது அவருக்கு.
ஆமாம், இருக்கு இருக்கு.
இந்தப்போ இன்னும் நிறைய பெரிய லெவலில் சாதிக்கலாம் இண்டஸ்ட்ரியில்.
சாதிக்கணும். ஆ.
சரி, அது அவருடைய விருப்பம், அதில் யாரும் நம்ம பேச முடியாது அதை பற்றி.
ஸோ உங்கள் பையன் சாரோட படத்தில் டைரக்ஷனில் நடிக்கலன்னு ஃபீல் பண்ணு.
இல்லை, அடுத்தடுத்து நடிக்கிறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
ஆ.
பட் அவர் இது என்னுடைய கடைசி, இன்னும் அவர் கரெக்டாக சொல்லலை, இன்னும் இது என்னுடைய கடைசி படம்னு எல்லாருமே சொல்கிறாங்க, இது அவருடைய கடைசி படம்னு.
ஆ. ஆமாம். ஓகே.
பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படின்ட்டு.
அஜித் சார்கிட்ட பேசுகிறீங்களா சார்? அவரு உங்கள் பையன் கூட நடிக்கிறேன்னு.
இல்லை, நான் அவர் கூட எல்லாம் டச்சே இல்லை.
ஆ. இல்லை கிடையாதுங்க சார்.
இல்லை, ஆனால் பட் அவர் கூட நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது.
ஆ.
அது நம்ம இன்னொரு 3 பேர் கூட நடிக்கணும் இண்டஸ்ட்ரியில்.
ஆ, அது சொல்லுங்கள் சார். அந்த மாதிரி உங்களுக்கு சினிமாவில் இருக்க விருப்பங்கள்லாம் சொல்லுங்கள்.
தலையோட நடிக்கணும், தளபதியோட நடிக்கணும், கார்த்தியோட நடிக்கணும்.
ஆ. ஆ ஓகே ஓகே.
மீதி எல்லாரோடையும் ஓரளவுக்கு நடிச்சிட்டேன் நான், எல்லா ஆக்டர்ஸோடையும்.
ஆ. இதில் பண்ணுறீங்களா சார்? சூர்யா 44ல் பண்ணிட்டீங்களா சார்?
சூர்யா பண்ணிட்டேன். அதனால தான் சூர்யா சாரை பற்றி சொல்லலை.
Super super. Oh okay okay.
அவரெல்லாம் பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன். அவரெல்லாம் சூர்யா சார் நல்லா பேசுவார், எல்லாரோடையும் நல்லா பேசுவார்.
ம். செட்டில் ஏதாவது பேசினாரா சார்? ஆ. உங்கள் பையனை பற்றி ஏதாவது சொன்னாரா சார்?
இல்லை, நான் அந்தளவுக்கு பேசலை. நாங்கள் ஜென்ரலாக போகும்போது நல்லா பேசிகிட்டு இருப்பார், நல்லா எல்லாரோடையுமே நல்லா பேசுவார்.
ஆ. ம்.
அவரும் is a perfect gentleman.
Sir அந்த
அதே மாதிரி அவருமே ரொம்ப சின்சியர், ரொம்ப லவ் பண்ணுவார் சினிமாவை.
டெடிகேஷன்
ரொம்ப டெடிக்கேட்டடு ஒர்க்கர் சினிமாவை பொறுத்தளவுக்கு. கரெக்டாக ஆன் டைம் எல்லாமே.
சார். என்னதான் நம்ம வந்து சினிமா ஒரு உச்சத்தில் வச்சு நம்ம பார்த்துட்டே இருந்தாலும் சில தேவையில்லாத பிரச்சனைகளும் அப்பப்போ வருதுல்ல சார். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை, பாலியல் தொல்லை, இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எதுவும் நடந்ததா எனக்கு தெரியல இன்னை.
சில நடிகைகள்லாம் ஆ
அதாவது நாங்கள் வந்த பிறகு, இப்போ நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு, இதுவரையும் நான் அந்த மாதிரி எதுவுமே நான் கேள்விப்பட்டதில்லை.
ம் ம் ஸோ அவரோட அரசியல் வருகை குறித்து நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? நடிகர் விஜய் அவர்களோட அரசியல் வருகை வந்து.
அதான் சொல்கிறேன், அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம்.
ஆ
அரசியல்ன்றது எல்லாருக்கும் பொதுவானது தான்.
ம்
யார் வேணாலும் அரசியல் பேசலாம். மக்கள் வந்து யாரையாச்சும் நம்பிக்கிட்டு இருக்காங்க, ஏதாச்சும் நல்லது செய்வாங்கன்ட்டு.
ம் ஓகே.
யார் நல்லது செஞ்சாலும் அவங்கள கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க.
ம்
ஏன்னா எல்லோரும் மக்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து நல்லது நடக்கணும்.
ம்
சொல்கிறோம், எல்லாம் வருது போகுதுன்ட்டு. அதாவது அதை பற்றி பேச வேணாம், பேசணும்னா அது வேறு மாதிரி போயிடும்.
சரி சார். சார் இப்போ suriya 44க்கு அப்புறம் சார் வேறு என்ன படம்லாம் ப்ராஜெக்ட் பண்ணுறாரு சார்? அது எதுவும் பேச்சு தெரியுமா சார்?
என்ன முடித்த பிறகு, ரிலீஸ் ஆன பிறகு தான் எல்லாம் தெரியும். அது வரையும் எதுவுமே சொல்ல மாட்டான்.
Okay okay. Cinema தொடர்பான உங்களோட அனுபவங்கள், உங்கள் பையனோட அனுபவங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.
வணக்கம்.